கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாய் இருந்த சூழ்நிலையிலே ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியாவினிடத்தில் வந்து எசேக்கியாவை பார்த்து, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். பிழைக்க மாட்டீர், மரித்து போய்விடுவீர். இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் யாருக்காவது சொல்லப்பட்டால் அவர்கள் அவர் அவ்வளவுதான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களை அடித்து நொறுக்கி விடுவார்கள், அப்புறப்படுத்தி விடுவார்கள். ஆனால் ஒரு ராஜாவுக்கு ஏசாயா மூலமாக தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது, நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர். அந்த ராஜா தீர்க்கதரிசியை துன்பப்படுத்தாமல் சுவர்புறமாக திரும்பிக் கொண்டு, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையாயிருந்தேன், மன உத்தமமாய் நடந்தேன், உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும். உண்மையாயிருந்தேன், உத்தமமாய் நடந்தேன், நன்மையானதை செய்தேன், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபித்தான், விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை, நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருடம் கூட்டுவேன். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீ வியாதியோடு வேதனையோடு மருத்துவமனையிலே இருக்கலாம்.
துயரத்தோடு மருத்துவமனையிலே இருக்கலாம், அல்லது வீட்டிலே மருத்துவர்களால் கைவிடப்பட்டு வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது பண வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது வியாதியே சுகமாகாமல் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் குறைகளை, விண்ணப்பங்களை கண்ணீரோடு செலுத்துவீர்களானால் ஆண்டவர் உங்கள் கண்ணீரை காண்பார், உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். இன்றைக்கும் சுகமாக்கும் வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் இருக்கிறது. மருந்துகள் மாத்திரைகள் செய்யாததை இயேசு சுகப்படுத்துவார். பலவீனத்தோடு வியாதியோடு மருத்துவமனையிலே வீட்டிலே அல்லல் பட்டு கொண்டிருக்கிற, துன்பப்பட்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உனக்காகத்தான் இந்த செய்தி. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இயேசு உன் விண்ணப்பத்தை, உன் ஜெபத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டு உன்னை குணமாக்குவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் வியாதியோடு வேதனையோடு தீராத நோய்களோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு சுகம் தாங்கப்பா, சுகம் தாங்க, சுகம் தாங்கப்பா. The healing power of God and the Holy Spirit, பரிசுத்த ஆவியானவருடைய சுகமாக்கும் வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும். சுகத்தை கொடுங்க. அந்நிய தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுங்க. இந்தியாவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுங்க. உலகத்தின் எந்த மூலை முடுக்குகளில் இருந்தாலும் சுகவீனமான பிள்ளைகளுக்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க. எவ்வளவு பெரிய வியாதியாய் இருந்தாலும் அந்த பெரிய வியாதியை காட்டிலும் எங்கள் ஆண்டவர் இயேசு மிக பெரியவர். நிச்சயம் சுகம் தருவீர் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். நீர் சுகமாயிருக்க பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தம் நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. நீர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நம்புகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.